ஆண்டவரே, என் குடும்பத்தில் வாரும், என் இருதயத்துக்குள்ளாடி வாரும். அந்த நல்லவர், வல்லவர், கிருபை உள்ளவர், என்னோடு வாசம் பண்ண தேவன் எனக்குள் வரும்படியாய் நான் வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி எத்தனை பேர் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ அத்தனை பேர் வீடுகளிலும் அத்தனை பேர் இருதயங்களிலும் ஆண்டவர் சொல்கிறார், நான் வாசம் பண்ணுவேன், நான் உன் குடும்பத்தில் வாசம் பண்ணுவேன், நான் உன் இருதயத்தில் வாசம் பண்ணுவேன். நான் உன்னோடு கூட இருக்கும்போது அந்த பயங்கள் உன்னை விட்டு விலகும், அந்த பயப்படுத்துதலின் ஆவிகள் உன்னை விட்டு வெளியேறும். உன்னை பயமுறுத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத ஆவிகள் கெர்ச்சிக்கிற சிங்கம் போல எவனை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த பொல்லாத ஆவிகள் உன்னை விட்டு வெளியேறும். காரணம், உன் இருதயம் சுத்தம், உன் வீடு சுத்தம், உன் பாளையம் சுத்தம். நீ சுத்தமாய் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவோ, அந்த தெய்வம் தான் சொல்லுகிறார், உனக்கு வேலியை அடைத்து உனக்குண்டான நன்மைகளை பறித்து கொண்டு போகாதபடிக்கு நான் உன்னை பாதுகாத்து உன்னை வழிநடத்துவேன் என்று ஆவியானவர் திட்டமாய் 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 தீர்மானமாய் உங்கள் குடும்பத்தை பார்த்து அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.